ஒன்றும் இல்லை சார், நான் தலைக்கோல் பேட்ச் டெஸ்ட் பேட்ச் சேர்ந்துருக்கேன் சார்.
சூப்பர்.
நூறு ரேங்க்குள்ளே எடுக்கணும்னு ஒரு ஆம்பிஷனோட நான் ஜாயின் பண்ணேன் சார். என்னால் நூறு மார்க் கூட எடுக்க முடியல சார்.
ம்
என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு இருக்கேன் சார்.
அதாவது ரெண்டு விஷயமா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு நான் ஒரு பிரான்ச்சில் பார்த்தேன், ஒரு பொண்ணு வந்து கால் எடுத்து சேரில் போட்டு உட்காந்துருந்தது. அப்போ வாத்தியார் வந்து வந்தார், வழி விடாத மாதிரி உட்காந்துருந்தது. உடனே இந்த வாத்தியார் தள்ளி போனார். அப்போ நான் அந்த பிரான்ச்சுக்குள்ள உட்காந்துருந்தேன். என்ன இந்த பொண்ணு இப்படி கால் மேலே கால் போட்டு கால் எடுத்து இன்னொரு பெஞ்சில் போட்டு உட்காந்துருக்கு, ஸ்டாஃப் வேற வேறாங்க, மரியாதை கொடுக்கலையேன்னு ஒரு செகண்ட் தப்பாக நினச்சிட்டு எந்திரிச்சு எட்டி பார்த்தா அந்த பெண்ணினுடைய கால்களில் ஒரு குழந்தை வந்து தூங்குது. அதுக்கு மேலே நோட்டை வச்சு அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சொல்லு, மற்றவங்களும் நம்மளும் ஒன்றா? மேரேஜ் ஆனவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு. அவங்க வந்து பெறக்கூடிய அவங்க எடுக்கிற ஒரு மார்க் நூறு மார்க்குக்கு சமம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நூறு மார்க்குக்கு சமம். சும்மா ஈஸியா பெற வெற்றி கிடையாது அது. அப்படிதான் இங்க நிறைய பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இறைவனுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு தான் அதிகம். எல்லாரோட சேர்ந்து முன்னேறதான் முன்னேற்றம். என் வீட்டுக்காரரையும் பார்க்கணும், என் குழந்தைங்களையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், என் உடல் நலத்தையும் பார்க்கணும். இதோட சேர்ந்து எனக்கு அந்த நேரமும் இருக்காது. அதுல நான் படிச்சு வரேன்னு வராங்க பாருங்க, அதான் பெருமையே. அது கொஞ்சம் மெதுவாக தான் இருக்கும், ஆனா நிரந்தரமா இருக்கும். நீங்க குவான்டிட்டியா படிக்கணும்னு அவசியம் இல்லை, குவாலிட்டியா படிங்க. உங்களால எட்டு மணி நேரம் படிக்க முடியாம போலாம், ஆனா ரெண்டு மணி நேரம் இன்னைக்கு படிக்க முடிஞ்சதுன்னு சந்தோஷப்படுங்க. ஒவ்வொரு உழைப்பும் இறைவனால் ஆராயப்படும், அவ்வளவுதான். இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, கிடைக்கிற நேரம் படிங்க. நேத்தை விட இன்னைக்கு ஒரு மார்க் முன்னேறுங்க போதும், ஒரு மார்க், அவ்வளவுதான். நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வேற யாராவது? ஆ
எல்லாரும் சொல்கிறாங்களே சார், இப்போ வின் பண்ணவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, நான் எட்டு மணி நேரம் படித்தேன், பதினாலு மணி நேரம் படித்தேன், நான் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நைட்டுலாம் ஃபுல்லாக படிப்பேன், எனக்கு காலையில் படித்தா மனப்பாடம் ஏறாதுங்கிறாங்க. சில பேர் வந்து நான் காலையில் நல்லா படித்தா தான் எனக்கு மனசில் ஏறும், நைட்லாம் படித்தேன். இதை வந்து எப்படி சார் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
ரைட், நல்லா கவனிங்க. அதாவது அழகா சொல்லுவாங்க, உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாதேன்னு நம்ம தல அஜித் பாடியிருப்பாரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உலகத்துல உள்ள எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கோ, ஆனா எல்லா கருத்தும் உனக்கு நூறு சதவீதம் பொருந்துன்னு நம்பாத. உன்னுடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி யாரு சொன்னது உனக்கு பொருத்தமா இருக்கோ அதுல இருந்து நீ எடுத்துக்கோ. நான் இப்ப பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறத பத்தி பேசுறேன், மேரேஜ் ஆனவங்களால படிக்க முடியுமா? வேலைக்கு போறவங்களால படிக்க முடியுமா? அதனால அன்னப்பறவை போல கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல்ல. அதனால தெல்லதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவை நீர் ஒழுகிய பால்வூன் குறுகின் தெரிந்துங்கிறது போல எப்படி அந்த அன்னப்பறவை வந்து பாலை விட்டுட்டு நீரை விட்டுட்டு பாலை மட்டும் எடுக்குதோ அது போல இந்த சொசைட்டில ஆள் ஆளுக்கு ஆயிரம் கருத்து சொல்லுவான். அவங்களுடைய அனுபவங்களை அப்படியே புறக்கணிக்கவும் கூடாது, அதே நேரத்தில் அப்படியே ஏத்துக்கவும் கூடாது.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு இல்லை, யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு இல்லை. பாஸ் பண்ணவன் மட்டும்தான் நமக்கு வழிகாட்டணும்னு இல்லை, ஃபெயில் ஆனவன் நமக்கு வழிகாட்டக்கூடாதுன்னு இல்லை. எல்லார்ட்டையும் இருந்து நல்ல கருத்துக்களை எடுத்துட்டு நீங்க உங்களுடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்ன செய்யுங்க. தந்தை பெரியார் சொன்னது போலதான், நீயே எங்கேயாவது படிச்சிருந்தாலும் யாராவது உனக்கு சொல்லியிருந்தாலும் நானே உனக்கு சொன்னாலும் உன் புத்திக்கும் உன்னுடைய பகுத்தறிவுக்கும் ஏத்துக்கிடாத ஒரு விஷயத்தை நீ ஏத்துக்காத அப்படின்னு பெரியார் சொல்லியிருப்பார். அதே போலதான் அத்தனை கருத்துக்களையும் உள்வாங்கிட்டு உனக்கு எது பொருத்தமா இருக்கோ அதை ஆய்வுக்குட்படுத்தி எடுத்துக்கோ. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து காலையில படிச்சா மட்டும்தான் முடியும்னு சொல்லுவாங்க. காலையில நம்ம வீட்டு வேலையை ஏழு மணி வரைக்கும் பார்க்க வேண்டியிருந்தா எப்படி படிக்க முடியும்? நம்ம நைட்டு தான் படிக்க வேண்டியது இருக்கும். சரி, ஒரு நாள் படிச்சு எப்படி டைம் டேபிள் போட்டு படிச்சுன்னு ஒருத்தர் கேட்பாங்க. ஒருத்தர் கிடைக்கிறதே ஒரு மணி நேரம் தான், அதுல எப்படி அவங்க இருக்கும்? அதனால எல்லாமே ஒரே எல்லாரும் ஒரு போல இருக்க மாட்டாங்க. சரியா? எப்படி வேணாலும் நீ ஜெயிக்கலாம், எப்படி வேணாலும் நீ ஜெயிக்கலாம். நான் இந்த போட்டித் தேர்வு ஃபீல்டில் நான் இந்த பதினஞ்சு வருஷமா இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதுல அன்னைக்கு பெரம்பலூர்ல ஒரு தம்பி பதினெட்டரை வயசுல பாஸ், திருவள்ளூர்ல ஒரு அக்கா பத் ஐம்பத்தி மூணு வயசுல பாஸ். அப்ப வயசு நிச்சயமா ஒரு தடை இல்லை. ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே பாஸ் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல. ஒருத்தங்க பத்தாவது அட்டம்ப்ட்ல பாஸ் பண்றாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து எழுதிட்டு இருக்காங்க. அப்ப அனுபவம் ஒரு தடை இல்லை. ஒருத்தங்க டென்த்ல நாலு அட்டம்ப்ட் அவங்க பாஸ் ஆயிருக்காங்க. ஒருத்தங்க யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் அவங்களும் பாஸ் ஆயிருக்காங்க. யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் எடுத்து ஃபெயில் ஆகி டிராப் அவுட் ஆனவங்களும் இருக்காங்க. அப்ப நிச்சயமா திறமை ஒரு தடை இல்லை. அப்ப எதுதான் இந்த போட்டித் தேர்வுல ஜெயிக்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க அனலைஸ் பண்ணணும். மூணு மாசத்துலயும் ஒருத்தன் பாஸ் ஆகுறான், பத்து வருஷத்துலயும் ஒருத்தன் பாஸ் ஆகுறான்னா அவசரப்பட்டு நீ படிக்க உட்காந்துடாத. மூணு மாசத்துல பாஸ் ஆனவன்ட்ட என்ன பிளஸ், பத்து வருஷம் கழிச்சு பாஸ் பண்ணவன்ட்ட என்ன மைனஸ் இருந்தது, இதை நீ அனலைஸ் பண்ணி ஆய்வுக்குட்படுத்தி தான் படிக்க உட்காரணும். அவசரப்பட்டு படிக்காத, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படி. அந்த ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணணுங்கிறத நீ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கண்டுபிடிக்கணுமே தவிர அதுவும் ஸ்மார்ட்டா கிடைக்காது. அதாவது ஈஸியா படிக்கிறது எப்படி நீ கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்கணும். இங்க நிறைய பேர் ஈஸியா படிக்கிறது எப்படின்னு ஈஸியா கிடைக்குமான்னு பாக்குறாங்க. அது கிடைக்காததால கடைசி வரைக்கும் கண்ணை மூடிட்டு கஷ்டப்பட்டு படிச்சு தான் வேலைக்கு போறாங்க. உண்மை. அதனால தயவு செஞ்சு படிக்கும் போதே பேட்டர்ன் என்ன, நான் ஒரு சிம்பிள், நேற்று நான் வந்து தென்காசி போனேன். கல்கின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் இருந்தாங்க. இருபத்தொன்பதாவது டெஸ்ட் எழுதுறாங்க. ஏற்கனவே ஒரு வருஷம் படிச்சுட்டு இப்போ டெஸ்ட் பேட்ச் படிக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு அவங்க படிக்க ஆரம்பிச்சு. என் தமிழ் தேர்வு எழுதியிருக்காங்க லாஸ்ட் லாஸ்ட் வீக்ல. அவங்கள்ட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், இதுல யாராவது ஒருத்தர் சிலபஸ்ல திருக்குறள் இருக்கிற இருபத்தஞ்சு அதிகாரத்தோட தலைப்பை மட்டும் சொல்லுங்க, வெளியில் நிற்கிற என் காரை பரிசா தரேன் அப்படின்னு சொன்னேன். வெளி நூத்தி அறுபது பேர் கல்கி டெஸ்ட் பேட்சில் இருக்காங்க. ஒன்றரை வருஷமா படிச்சுட்டு இருக்காங்க. சிலபஸை சொல்லு, நான் என் காரை பரிசா தரேன்னு சொல்லலை யாருமே. அப்போ நீ எங்க வேகமா ஓடுற எனக்கு ஒண்ணுமே தெரியல. நீ பரபரப்பா இருக்க காலையில இருந்து நைட்டு வர, எங்கேயுமே உன்னை நீ ஆசுவாசப்படுத்த மாட்டேன்ற, சிந்திக்க மாட்டேன்ற, எனக்கு கவலையா இருக்கு. உன்னுடைய உழைப்புல எல்லாம் குறையே கிடையாது. ஆயிரம் மணி நேரம் படிக்கிறதுக்கு பதிலாக ரெண்டாயிரம் மணி நேரம் படிக்கிற, ஆனா உனக்கு வெற்றி கிடைக்கல, ஏன்? அது நீ யோசிக்கவே மாட்டேன்ற.
எந்த ஒரு வேலையும் செய்ய ஒரு ஈஸியான வழி இருக்கும், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதான் புத்திசாலித்தனம். அப்படியே மாங்கு மாங்குன்னு உள்ள இறங்கி அந்த வேலையை பார்க்கக்கூடாது. போட்டித் தேர்வு உலகம் இங்கே பேர் நல்லா தெரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம்னா அனுபவம் ஈஸியாக கிடைக்காது. அது பல வலிக்கும் வேதனைக்கும் பிறகு தான் கிடைக்கும். Experience is a good teacher தான், நான் ஓகே ஒத்துக்கிறேன். அந்த டீச்சர் அடி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அது மாதிரி அனுபவம் வந்து நான் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொன்னால், நீ அனுபவத்துக்கு நீ இருக்கணுமே உயிரோட. அதுக்கடுத்து அனுபவத்தை வாங்கிட்டு வலியை தாங்கணுமே, வேதனையை தாங்கணுமே. இந்த மாதிரி போட்டித் தேர்வில் படித்து வேலைக்கு போனாங்கல்ல, அவங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து படித்து வேலைக்கு போயிடு. எல்லாத்தையும் பட்டு பட்டு தெரிஞ்சுக்க முடியாது. லைஃப் ஒரு டைம் தான். சிறிய சிறிய தவறுகளை திருத்திக்கிட்டோம்னா பெரிய தவறுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவ்வளோதான், அது வராது. சிறிய சிறிய தவறுகளை சேர்த்து வைக்கும்போது அது பெரிய தவறாயிடும். சின்ன சின்ன டிப்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டேன்னா ஒரு பெரிய டிப்ஸாக நீ வேலையை கிளியர் பண்ணிடலாம், அவ்வளோதான், சிம்பிள். சரியா? இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லார்கிட்டும் இருந்து எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு கிடையாது. எல்லார்ட்டையும் இருந்து நல்ல கருத்துக்களை எடுத்துட்டு முன்னேறி வாங்க. சரியா? நன்றி.